இஸ்ரவேல் ஜனங்களுடையதான அருவருப்பு கர்த்தருக்கு உச்சத்தை எட்டினது. எப்படி ஆயிடுச்சு அப்படின்னு கேட்டீங்கன்னு சொன்னா, வாசிங்க வெளிப்படுத்தின விசேஷம் பதினோராம் அதிகாரம் எட்டாவது வசனம் வாசி.
அவர்களுடைய உடல்கள் மகா நகரத்தின் விசாலமான வீதியிலே கிடக்கும். அந்த நகரம் சோதோம் என்றும் எகிப்து என்றும் ஞானார்த்தமாய் சொல்லப்படும். அதிலே நம்முடைய கர்த்தரும் சிலுவையிலே அறையப்பட்டார்.
இது எதை பத்தி சொல்லப்பட்டிருக்குன்னா, எருசலேமுக்கு புறம்பே இயேசு சிலுவையில் அறையப்பட்டார். அந்த எருசலேமை குறித்தும் அதுக்கு புறம்பா இருக்கிற சிட்டியை பற்றியும் வசனம் சொல்லுது, ஞானார்த்தமாய் சோதோம் என்றும் எகிப்து என்றும் சொல்லப்படும். ஏன் ஞானார்த்தமாய் சோதோம் அப்படின்னா, சோதோம்ல என்ன நடந்துச்சு உங்க எல்லாருக்கும் தெரியும். இது நமக்கு தெளிவாக ஆதியாகமத்தின் புஸ்தகத்துல இருக்கு. சோதோம்ல என்ன நடந்துச்சு அப்படின்னு இருக்கு. உங்க எல்லாருக்கும் தெரிஞ்சதுனால நான் சொல்றேன். அங்கே ஓரின சேர்க்கையான எல்ஜிபிடின்னு இப்ப சொல்லுவாங்க, அதுக்கு பேரு. அது அங்க நடந்துச்சு. அவங்க என்ன பண்ணாங்களா, தெருக்களிலே வந்து லோத்துவின் வீட்டை சூழ்ந்து கொண்டார்கள் அப்படின்னு இருக்கு. இது ஆதியாகமத்தில் உள்ளதான ஒரு சம்பவம். கிட்டத்தட்ட நாலாயிரம் வருஷத்துக்கு முன்னாடி உள்ளது. இப்போ உலகத்துக்கு கவனிங்க, இப்போ உலகத்துக்கு இந்த மாதிரி ஆட்கள் இருக்கிறாங்க இல்லையா, எல்ஜிபிடின்னு சொல்லக்கூடிய ஆட்கள், இவங்க எல்லாருக்கும் ஹெட் குவார்டர்ஸ், தலைமை பீடம் உலகத்துல எங்க இருக்குன்னு கேட்டீங்கன்னா, முதல்ல எருசலேமுக்கு முன்னாடி எங்க இருந்துச்சுன்னா பல ஊர்களில் பல இடங்கள்ல வச்சிருந்தாங்க. ஆனா இப்போ எங்க வச்சிருக்காங்கன்னா, எருசலேம் தான் அவருடைய தலைமையிடமாக மாற்றப்பட்டிருக்கிறது. அரசாங்க அனுமதியோடு கூட, போலீஸ் பாதுகாப்போடு கூட இந்த எல்ஜிபிடி ஊர்வலம் நடக்குது. பாருங்க, இது எருசலேம்ல நடக்கக்கூடியதான ஒரு விஷயம். இதுக்கு பேர் எல்ஜிபிடி ஊர்வலம்னு பேர். இது பார்க்க வேண்டாம், இது ஜஸ்ட் உங்களுக்கு காட்டுறேன். இப்படி ஒன்று நடக்குது. நீங்க சோதோமை பார்த்திருக்க முடியாது, சோதோம்ல அவங்க லோத்துவின் வீட்டை சூழ்ந்ததை பார்த்திருக்க முடியாது, படிச்சிருப்பீங்க. இப்படிதான் இருக்கும் முழுவதுமாக. உலகத்துல எங்கிருந்து எல்லாரும் வருவாங்க இந்த இடத்துக்கு. நான் இருந்த நாட்டில் ஐரோப்பாவில் வருஷத்துக்கு ஒரு தடவை மூணு நாள் ரெண்டு நாள் இவங்களுடையதான பரேட் நடக்கும் ரோட்டில். நான் இருந்த பட்டணத்தில் தான் நடத்துவாங்க. கிட்டத்தட்ட மூணு லட்சம் பேர் வருவாங்க அந்த ரெண்டு நாளைக்கு மட்டும். வந்து தெருக்களில் அவ்வளோ அருவருப்புகள் நடக்கும். அந்த அந்த ரெண்டு நாள் கர்த்தர் அந்த பட்டணத்தை அழிக்காம இருக்கிறதே பெரிய விஷயம். அவ்வளோ மோசமான காரியங்கள் நடக்கும். இது கிருபையின் காலமாக இருக்கிறதுனால அவங்க தப்பிச்சுக்கிறாங்க. மற்றபடி பழைய ஏற்பாடாக இருந்துச்சுன்னா அந்த பட்டணம்லாம் காணாமலே போயிடும். அவ்வளோ அருவருப்பு ரோட்ல நடக்கும். நான் அதை எனக்கு ஆஃபீஸ் அந்த ஏரியாவில் தான், கவர்மெண்ட் ஹாலிடே விட்டுருவாங்க, அங்கே தான் இருக்கணும், போலீஸ் பாதுகாப்போடு நடக்கும். இப்போ அந்த மாதிரி ஒரு அருவருப்பு எருசலேமில் நடக்குது.
எருசலேமில் வேதம் சொன்ன வெளிப்படுத்தல் பதினொன்னு எட்டு நம் கண்களுக்கு முன்பாக ஞானார்த்தமாய் சோதோம் என்று சொல்லப்படும் என்ற தீர்க்க தரிசனம். இது சொல்லும் போது எருசலேம்னு ஒரு சிட்டியே கிடையாது, போயிருச்சு, அனுப்பிட்டார் ஆண்டவர். இவரை பத்முத்தீவுல வச்சு சொல்றார் ஆண்டவர். அப்ப எருசலேமே கிடையாது, யூதர்களே கிடையாது. ஆனா இன்னைக்கு எருசலேம்ல இந்த ஊர்வலம் நடக்குது. யோசிச்சு பாருங்க, எருசலேம் எவ்வளவு அருவருப்பான காரியத்தில் இருக்கு. பல நேரத்தில் நான் சொல்லும் போது ஒரு சிலர்லாம் சொல்றாங்க, இவர் எருசலேமுக்கு விரோதமா பேசுறாருன்னு. எருசலேமுக்கு விரோதமா பேசல, உண்மையாதான் ஆண்டவரே சொல்றாரு. நமக்கு எருசலேம் என்பது ஜெபிக்க வேண்டியதான ஒரு பட்டணம், மாற்று கருத்து இல்லை. ஆண்டவர் சொல்லியிருக்கிறாரு, எருசலேமின் சமாதானத்துக்காக வேண்டிக் கொள்ளுங்கள். நம்ம வேண்டிக் கொள்றோம். ஆனால் அதே ஆண்டவர் தான் சொல்றாரு, இந்த எருசலேம் அல்ல, நமக்கு மேலான எருசலேம் ஒன்று வருகிறது, அவளே சுயாதீனம் உள்ளவள், அதான் புதிய எருசலேம். அதான் கர்த்தர் உங்களுக்கு எனக்கு வாக்கு பண்ணி இருக்கிறார். இது அடிமைத்தனம், அடிமைத்தனத்தில் இருக்கிற எருசலேம்னு இருக்கு. இது அவங்களுக்கு தான் பரிசுத்த நகரம், நமக்கு பரிசுத்த நகரம் இனி வருகிறதா இருக்கிறது. அல்லேலூயா. எருசலேமுக்காக ஜெபம் பண்ணி கொள்ளுங்க, மாற்று கருத்தே இல்லை. எருசலேமின் சமாதானத்துக்காக வேண்டிக் கொள்ள வேண்டியது அவசியம். ஆனால் வேதத்தில் சொன்னபடி இதெல்லாம் ஆண்டவர் பார்த்தாரு. பார்த்துட்டு தான் மொத்தத்தையும் மூட சொல்லிட்டார். நீ மூடி போடு எல்லாத்தையும், இவனுக்கு திருந்தட்டும் முதல்ல அப்படின்னு சொல்லிட்டார். இப்போ ஆண்டவர் மீண்டும் திறப்பதற்கு நமக்கு அனுமதி கொடுத்திருக்கிறார். மீண்டும் நாம் கூடி வந்து ஆராதிப்பதற்கு ஒரு அனுமதி கொடுத்திருக்கிறார். இப்போ சொல்றேன், இந்த நேரம் என்பது அடுத்து வருவதற்கு ஆயத்தப்படுவதற்கு கர்த்தர் நமக்கு திறந்து கொடுத்திருக்கிறார். இந்த மூணு வருஷம் ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணுல தான் லாக்டவுன் விலக்கப்பட்டது பல நாடுகளில். நமக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்னு இருபத்தி ரெண்டுலேயே முடிஞ்சிருச்சு. பல நாடுகளில் இருபத்தி ரெண்டு இருபத்தி மூணுல தான் முடிஞ்சிருச்சு. ஸோ இப்போ நமக்கு அந்த வாய்ப்பை கொடுத்திருக்கிறார். இதுக்கு அப்புறம் நடக்க வேண்டிய இந்த லாக்டவுனுக்கு பிறகு இந்த காலகட்டத்தில் நடக்க வேண்டிய காரியங்களை அதே ஓசியா புஸ்தகத்துல கர்த்தர் ரொம்ப தெளிவா சொல்லி வச்சிருக்கிறார். வாசிங்க, ஓசியாவின் புஸ்தகம் பன்னிரெண்டாம் அதிகாரம் ஒன்றாவது வசனத்தை வாசிங்க பாப்போம்.
எப்ராயிம் காற்றை மேய்ந்து கொண்டற்காற்றை பின்தொடருகிறான். அவன் நாள்தோறும் பொய்யையும் கேட்டையும் வர்த்திக்க பண்ணி அசீரியரோடே உடன்படிக்கை பண்ணுகிறான். எகிப்துக்கு எண்ணெய் கொண்டு போகப்படுகிறது.
இதை பார்த்தீங்கன்னா நீங்க படிக்கிட்டு போகும்போது கேஷுவலாக படிச்சுட்டு போயிருவீங்க. நம்ம பொதுவாக அப்படிதான் படிச்சுட்டு போயிடுவோம். இது எப்பயோ எங்கேயோ நடக்கிற தீர்க்க தரிசனம் போல எதையோ ஆண்டவர் சொல்றாரு அப்படின்ட்டு. ஆனா இதுல ஏறக்குறைய மூணு நாலு காரியங்கள் இருக்கு. ஒன்று, எப்ராஹிம் காற்றை மேய்ந்து கொண்டல் காற்றை பின்தொடர்கிறான். ரெண்டு, அவன் நாள்தோறும் பொய்யையும் கேட்டையும் வர்த்திக்க பண்ணி. மூன்று, அசிரியரோடு கூட உடன்படிக்கை பண்ணப்படுகிறது. நான்கு, எகிப்துக்கு எண்ணெய் கொண்டு போகப்படுகிறது. இந்த நாலு தீர்க்க தரிசனமும் நம்முடைய காலத்துல, குறிப்பா கொரோனாவுக்கு பிறகு, கொரோனாவை ஒட்டி நிறைவேறின தீர்க்க தரிசனம். முதலாவதாக, எப்ராஹிம் காற்றை மேய்ந்து கொண்டற் காற்றை பின்தொடர்கிறான். காற்றை மேய்தல்னா என்ன? கவனியுங்கள், காற்றை மேய்தல்ன்றா என்ன?
காற்றை மேய முடியுமா? நம்ம போய் காற்றை சாப்பிட முடியுமா? மேய்தல்னா என்ன அப்படின்னு கேட்டா, இப்போ சங்கீதம் இருபத்தி மூணு இருக்கு, உங்க எல்லாருக்கும் தெரியும். கர்த்தர் என் மேய்ப்பராய் இருக்கிறார், நான் தாழ்ச்சி அடையேன், அவர் என்னை புல்லுள்ள இடங்களில் மேய்த்துனா என்ன அர்த்தம்? நம்மளை ஆண்டவர் புல்லு மேய வைக்கிறார்னு அர்த்தமா? அவரோட அர்த்தம் என்ன? கர்த்தர் நம்மை போஷிக்கிறார், கர்த்தர் நமக்கு வசனத்தை கொடுக்கிறாரு, நம்முடைய ஆத்மாவுக்கு தேவையான வசனம் கொடுக்கிறாரு. நீங்க உலக பிரகாரமா எடுத்துக்கிட்டீங்கன்னா கர்த்தர் நமக்கு ஆசீர்வாதத்தை கொடுக்கிறாரு, கர்த்தர் என்னை மேய்த்து அப்படின்னு அர்த்தம். மேய்த்து என்றால் எனக்கு போஷித்தல், மேய்த்தல் என்றால் எனக்கு தேவையானதை கொடுத்தல், மேய்தல் என்றால் வசனத்தை படித்தல். இப்படி நிறைய இருக்கு. இப்ப இந்த இடத்துல காற்றை மேய்தல் அப்படின்னா என்ன அர்த்தம்? எப்ராஹிம் காற்றை மேய்ந்து அப்படின்னா என்ன அர்த்தம்னா, ஒன்று அவன் காற்றை சாப்பிடுகிறான், காற்றினால் போஷிக்கப்படுகிறான் அப்படின்னு அர்த்தம். காத்துனால எவனா சாப்பிடுவானா? காத்தை சாப்பிட்டு யாராவது உயிரோடு கூட, காத்தை சாப்பிட்டு யாராவது உயிரோடு கூட இருப்பானா அப்படின்னு கேட்டீங்கன்னா, கொரோனாவுக்கு முன்னாடி அது இருந்துச்சு, கொரோனாவில இருந்து அது அதிகமாயிடுச்சு. நீங்க காத்தால தான் வாழ்க்கையை ஓட்டுறீங்க, காத்தை நம்பிதான் இருக்கீங்க. எதுங்க சுவாசத்தை சொல்றீங்களானா இல்ல. இப்போ நம்மளுடைய சர்வைவல், நம்ம வாழ்க்கைக்கு தேவையானது கொஞ்சம் கொஞ்சமா காற்றை அடிப்படையாக கொண்டதாக மாறுச்சு. உதாரணமா நான் உங்களுக்கு சொல்றேன், உங்க செல்போன். இப்போ உங்க ஏன் உங்க செல்போனை சொல்றேன், உங்க செல்போனை பேஸ் பண்ணி தான் எல்லாமே இருக்கு. இப்போ கொரோனால பாருங்க, எல்லாமே ஆன்லைன் ஆச்சு. ஆன்லைன், உங்க படிப்பு online, work from home online, உங்க பேங்கிங் ஜிபே, போன்பே எல்லாமே ஆன்லைன், சாப்பாடு டெலிவரி ஆன்லைன், அப்புறம் உங்களுடையதான எல்லா காரியங்களும் இப்போ ஆன்லைனா மாறிக்கிட்டு இருக்கு. உங்களுடையதான டேட்டாஸு, டாக்குமெண்ட்ஸு, ஆதாரு எல்லாம் ஆன்லைன்ல போகுது. ஓடிபி அது இல்லாம முடியாது முடியாது. இப்போ இது எல்லாம் எப்படி உங்களுக்கு வருதுன்னு நினைக்கிறீங்க? இப்போ உங்க கையில ஒரு ஃபோன் இருக்கு, ஃபோன் இல்லை, இப்போ உதாரணத்துக்கு சொல்றேன், இப்படி ஒரு ஃபோன் இருக்கு. இந்த ஃபோன் வந்து எந்த விதமான ஒயர் கனெக்ஷன் இல்லை, அதாவது வெளியே யாரோட தொடர்பு கொள்றதுக்கு ஒண்ணுமே இல்லை, கையில சும்மா கிடக்கு. இது எப்படி உலகத்தோடு தொடர்பு கொள்ளுது? உலகத்தோடு எப்படி தொடர்பு கொள்ளுது? இப்போ நீங்க போனை போடுறீங்க, போட்ட உடனே அடுத்த செகண்ட், சில கனெக்ஷன்ல இருக்கு வாட்ஸ்அப்லாம், போட்ட அடுத்த செகண்ட் கிடைக்கும். எங்க இருப்பாங்க அவங்க? கனடால இருப்பாங்க, அமெரிக்கால இருப்பாங்க, சவுதியில இருப்பாங்க. எப்படி போட்ட உடனே கிடைக்குது அப்படின்னா, முழுக்க முழுக்க இது காத்துல தான் டிராவல் ஆகுது. இது முழுக்க முழுக்க எப்படி ஆகுது? காத்துல டிராவல் ஆகுது முழுக்க. முந்தியெல்லாம் பாத்தீங்கன்னா ஒரு முப்பது நாற்பது வருஷத்துக்கு முன்னாடி நம்ம வீட்டில் ஒரு போன் இருக்கும், அது ஒயர் இருக்கும். அந்த ஒயர் அப்படியே வீட்டை விட்டு வெளியே போகும், வாசல்ல ஒரு ஜங்ஷன் பாக்ஸ் இருக்கும், அங்கிருந்து அப்படியே ஒரு டவருக்கு போகும். அதுக்கு பேர் கம்பி உள்ள தந்தி முறை. இப்ப இருக்கிறதுக்கு பேரு கம்பி இல்லா தந்தி முறை. எல்லாமே ஒயர்லெஸ், அத்தனை ஒயர்லெஸ். இந்த ஒயர்லெஸ்ங்கிறது எதை அடிப்படை, எது பேஸ்? முந்தி ஒயர் பேஸா இருந்துச்சு, இப்ப எது பேஸ்?
எதுவுமே பேஸ் இல்ல, காத்து தான் பேஸ். எல்லாமே எதுல பேஸ்ல இருக்கு? காற்று தான் உங்க அடிப்படை. காத்துல தான் டிராவல் ஆகுது. நீங்க ஒரு வாட்ஸ்அப் மெசேஜ் ஒருத்தருக்கு அனுப்புறீங்க, உங்க போன்ல இருந்து அடுத்த ஒரு போனுக்கு போகுது. அடுத்த செகண்ட் எது வழியா அந்த மெசேஜ் போகுது? ஏன்னா உங்க போனுக்கும் அவங்க போனுக்கும் ஒயர் கனெக்ஷனே இல்லையே. எல்லாமே காத்து, வைஃபை, மொபைல் டேட்டா எல்லாம் காத்துல போகுது. இந்த காத்துல தான் உங்க வாழ்க்கையே இருக்கு. இது கொஞ்சம் கொஞ்சமா காத்த கொண்டாந்துக்கிட்டே இருந்தாங்க. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூறுகளுக்கு மேல, ரெண்டாயிரத்துக்கு மேல, ரெண்டாயிரத்தி இருபது கொரோனால இருந்து எல்லாமே காத்து. Online office, work from home, online school, online banking, எல்லாம் ஆன்லைன், ஆன்லைன், ஆன்லைன். நீங்க எதை ஆன்லைன் பாக்குறீங்களோ எல்லாம் காத்து. காத்து தான் பேஸ். காற்றை மேய்கிற காலத்தில் நீங்களும் நானும் இருக்கிறோம். அதை அதிகப்படுத்துறது எப்பனா கொரோனால அங்க ஆரம்பிச்சிச்சு. அதுக்கு முன்னாடி பாருங்க, நம்ம பிள்ளைகளுக்கு போன் கொடுக்க மாட்டோம். ஸ்கூல் படிக்கிற பிள்ளைகளுக்கு போன் கொடுக்க மாட்டோம். கொரோனால நம்மளே போன் வாங்கி கொடுத்தோம். பிள்ளைகளுக்கு வேற வழி இல்லை, போன் வாங்கி கொடுத்தோம். ஒர்க் ஸ்கூல் வந்து நமக்கு வந்து ஆன்லைன் கிளாஸ். இப்போ கொரோனா முடிஞ்சிருச்சு, ஆனா இன்னும் போன் வேலை முடியல. எல்லாத்தையும் எதில் தான் அனுப்புறாங்க? வாட்ஸ்அப்ல தான் அனுப்புறாங்க. ஹோம்ஒர்க்கே எதில் தான் வருது? வாட்ஸ்அப்ல வருது. டீச்சரே குரூப் ஃபார்ம் பண்ணி வச்சிருக்க, எல்லாமே ஹோம்ஒர்க் வருது. இப்போ வேற வழியே இல்லை, காற்றை நம்புகிற காலம்.